அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ப பாருங்க, நான் இதுல வந்து நிறைய பேச இயலாது. ஒரு ரெண்டு கண்டுபிடிப்ப சொல்றேன். அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அதை அப்படியே அடுத்த பக்கம் பிரட்டி எப்படி நாம யூஸ் பண்றோம்னு பாருங்க. சில வேலைகள் அப்படிதான் பண்றோம். விளங்குதா? இருக்குதுன்னா இல்லன்ற, இல்லன்னா இருக்குதுன்றோம். மாத்தி புரியுறோமா மாத்தி விளங்குறோமோ தெரியல. என்ன எங்க கோளாறுன்னு புரியல. என்ன கண்டுபிடிச்சான் தெரியுமா? அறிவு வளரணுமா? சூப்பர் பாயிண்ட் ஒன்று இருக்குது. இந்த மூளையில ஒரு புள்ள மூளை பயங்கரமா வேலை பண்ணணுமா? எனக்கு எல்லா பாயிண்டும் சொல்ல இயலாது, நான் ஒன்று ரெண்டு சொல்லுவேன். எதுக்கு தெரியுமா? இதுக்கு நேரம் கொடுங்க, உங்க புள்ளைய வளங்க, காலம் ஓடிரும், அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ரெண்டே ரெண்டோட வந்துச்சு, சிரிக்க அழுகை மட்டும்தான் தெரியும். மத்த அத்தனையும் அல்லாஹ் நம்ம கையில தந்தான். நாம பேசுற மொழியை பேசும், இழுத்து பேசினா இழுத்து பேசும், சுருக்கி பேசினா சுருக்கி பேசும், அம்புட்டு நம்ம கையில. அதுக்கு நேரம் கொடுக்காமல் காலம் கடந்த பிறகு கவலைப்படக்கூடாது புள்ளைய வழிகாட்டல. புள்ளைக்கு வழிகாட்டணும் என்பதுக்கு சொல்றேன். குழந்தைகள் பிறக்குது, பிறந்தா இப்ப இந்த பிள்ளைகள்ல மூளை வேலை செய்யறது 2.5 வயசுல ஒரு அற்புதம் நடக்குது. சுபஹானல்லாஹ். நான் உன்ட்ட சொல்றேன், எத்தனை பேர் எத்தனை வீட்டுல இது நடந்துச்சு. 2.5 வயசுல அறிவு திறக்கப்படும். சில பிள்ளைக்கு 2ல திறக்கப்படும், சில பிள்ளைக்கு 2.5ல, சில பிள்ளைக்கு 3. இது வந்துச்சுன்னா மேற்கத்திய நாடுகள் அதை கண்டதுல இருந்தே பின்னாடி நிப்பாங்க. என்ன ஆச்சரியம், அதெல்லாம் படிச்சுட்டு வந்து நான் பார்க்கிறேன். திறக்கப்படுவது, அதை நான் வீடியோல வழங்கும், திறக்கப்படுவதா இல்லையான்னு உள்ளுக்குள்ள அதுக்கு சில சிம்டம்ஸ் வச்சிருப்பாங்க. அல்லாஹ் வச்சிருக்கிறான். அந்த டைமை பாட்டு குழி தோண்டி புதைக்கிறான். மூளை எப்ப ஒன்னாகுதோ அப்ப போய் பூஸ்டிங்க கொடுக்காம மூளை ஆஃப் பண்றான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதாவது இன்ஜினை ஒன் பண்ணாதான் கார் ஓடும். இவன் இன்ஜினை ஒன் பண்ணி இவனுக்கு வேணும், ஆனா ஒன் ஹவர் டைம்ல ஆஃப் ஆக்கி விடுறான். அது எப்பப்ப கார் ஓடும்? என்னாச்சு? இறைவன் இந்த அறிவை திறக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. நம்ம பிறந்துட்டோம். பிறந்த உடனே ஜனாதிபதி வீட்டு புள்ள எடுங்கப்பா, பூந்தி எடுங்க, லட்டு எடுங்க, எல்லாம் எடுங்க, ஜனாதிபதி வீட்டு புள்ள தானே, பிடிச்ச எல்லாத்தையும் அமுக்குங்கண்டா அதோட போக வேண்டியதுதான். ஏன்டா இன்னும் பல்லு வளரல, குடல் வளரலன்னு அர்த்தம். பல்லு வந்தாதான் செமிப்பாடு அடையும், ஜீரண தொகுதி ஃபில் ஆகும். இதே மாதிரி குழந்தைக்கு அறிவு வேலை செய்யற ஒரு டைம் இருக்குது. என்ன பண்ணணுமா? எம்டி மூளையில ஒன்னு ஆரம்பிக்குதான், கியூரியோசிட்டி. அந்த பிரெயினுக்கு அறிவு தாகம் தொடங்குமா. எங்க பிள்ளைக்கு பசிக்குதுன்னா அழுகுது. இப்ப எங்க பிரச்சனை? இது ரெண்டாவது அறிவு வேண்டுவாங்க. வயிறுல பிரச்சனைன்னா அறிவுல பிரச்சனை வந்துடும். வயிறு என்பது ரெண்டாவது. இந்த அறிவு வளர்றதுக்கு இது ரெண்டாவது. சோ இங்க பசி வந்த உடனே சாப்பாடை கொடுப்போம். கொடுத்தா புள்ள சாப்பிட்டுரும், பசி போயிரும். அன்பு சகோதரர்களே, உங்களுக்கு தெரியுதா? வாப்பாமார்கள் உம்மாமார்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ட புள்ள ஜீனியஸ் ஆற புள்ளைய தெரியாம குழி தோண்டி புதைச்சிட்டோம். எப்ப தெரியுமா?
பசி வந்தா சாப்பாடு கொடுக்கிறோம், எங்களுக்கு அதை சொல்லி தரல. பசிக்குதுன்னு அழுகுது, நம்ம கொடுத்துறோம், பாலை கொடுத்துறோம், அதை கொடுத்துட்டோம். இதே மாதிரி குழந்தை அறிவு தாகத்தில் அழுவும். அப்படி அழுவுமா நீங்க கேட்பீங்க. ஏன்னா நீங்க கண்டுகொள்ளல. உங்க பிள்ளைக்காக நேரம் கொடுங்க. நீங்க எடுத்து ஒரு பேனால எழுதுங்க, ஏர் கண்டிஷன், கார், வாகனம், பங்களா எல்லாத்தையும் போடுங்க. எத்தனை கோடி சம்பாரிச்சிங்கன்னு போடுங்க. புள்ளைய எவ்வளவு தூரம் அறிவுரை சொல்லி வளர்த்தீங்கன்றதையும் பாருங்க. ஏன் தெரியுமா? அம்புட்டையும் வாயில எதையாவது வச்சுட்டான்னு வைங்க, மைனஸ் ஆக்கிட்டு போயிரும். போதைக்கு அடிமை ஆயிட்டான்னு வைங்க, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான்னு வைங்க, முழு சொத்து மைனஸா போயிரும். சொத்து பிளஸ்ஸா மைனஸான்னு தீர்மானிக்கிறது உங்க புள்ள. அதனால் புள்ள பின்னாடி எவ்வளவு நேரம் நீங்க கொடுத்தது என்பது ரொம்ப முக்கியம். புள்ள ஒரு 2.5 வயசு 3 வயசுல கேட்கும், அம்மா இது என்ன கேட்டுச்சா? ஆமா இது கேட்டுச்சு. எங்க வீட்டு புள்ளையும் கேட்டுச்சு. இதுல என்ன ஆச்சரியம்னு கேட்பீங்க. கல்முனையில கேட்காதவங்க இருக்கிறீங்களா? உங்களுக்கு தெரியுமா? அதான் அறிவாளி ஆக்குற இடமே. அமெரிக்காவுல தாய் தகப்பன் புள்ளைய வளர்க்க மாட்டாங்க, டே கேர் சென்டர்ல போய் போட்டுருவாங்க. அது மட்டும் கேள்வி கேட்க தொடங்கால அந்த புள்ளைய செக் பண்ணுவாங்க. கேள்வி கேட்க தொடங்கிச்சு அவங்க அந்த மாதிரி சந்தோஷப்படுவாங்க, ரிப்போர்ட்டே கொடுப்பாங்க. நம்ம நாட்டுல கேள்வி கேட்க தொடங்கிச்சு பொத்து வாய தொண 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 எப்ப பார்த்தாலும். ஆனா அவன் கேள்வி கேட்கலன்னு கவலைப்படுறான், நம்ம கேள்வி கேட்கிறோம்னு கவலைப்படுறோம். அதான் பிரச்சனை. தலை கீழே பிறண்டிருக்குது. நீங்க நினைக்கிறீங்களா இறைவன் சும்மா செய்யறாண்டி, இந்த மலையை சும்மா பொழிவிக்கிறான்னு விளங்குதா? உங்க முன்னாடி உள்ள கடல் சும்மாவா? அப்படி பிளான். நீங்க புடிங்க மீனை, மீன் பற்றாக்குறைன்னு சொல்ல மாட்டீங்க. இவ்வளவு காலம் நீங்க பிடிக்க பிடிக்க குட்ட அது பாட்டுக்கு எப்போ மீனை பிடிக்காம விட்டா தான் பிரச்சனை. மீனை பிடிக்க விடுங்க. கைபாபு என்று ஒரு ஃபாரஸ்ட் இருந்துச்சு. இவன் உள்ள புலியெல்லாம் அமெரிக்கால அந்த காட்டுல உள்ள புலிய ஒரு பக்கமும் மான ஒரு பக்கத்தையும் போட்டு இவன் சின்ன கொடுத்தான், அழிஞ்சு போச்சு. நீங்க படிச்சு பாருங்க. மானுக்கு மான் வந்து ஒரு 100 மான வச்சா 2 புளிய வச்சு அவன் பேலன்ஸ் பண்ணுவான்ல. இது மானுக்கு சாப்பாடு முடிஞ்சு மேல போய் போய் பார்த்து மான் செத்து போச்சு. இறைவன் எல்லாம் அப்படி படைச்சு வச்சிருக்கிறான். அந்த கடலை படைச்ச அவனுக்கு தெரியும் எவ்வளவு உப்பு போடணும், என்ன மாதிரி வைக்கணும், எல்லாம் கம்ப்ளீட். இதுல போய் எங்களுக்கு கையடிக்கிறது ஒன்றுமே இல்லை. நாம ஒரு புள்ள கேள்வி கேட்குதுன்னா சும்மா அல்லாஹ் சும்மா படைக்க மாட்டானே. ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா. இதானே மூமின் சிந்தனை. நீ ஒரு கொசுவை கொசு வந்து நிக்குது, சும்மா படைக்கல, இது சும்மா வீணா படைக்கல, காரண காரியத்தோட தான் படைச்சான். ஒரு மூமின் இதெல்லாம் பார்த்து வானம் பூமி எல்லாம் பார்த்து சொல்லுவான, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, நீ எதையும் வீணுக்கு படைக்கவில்லை இறைவான்னு சொல்லுவான. எங்க புள்ள கேள்வி கேட்டது வீணா பார்த்தோமா? என்ன கேட்டுச்சு? அப்பா அது என்ன? சரி சும்மா இருந்தா சொல்லுவார் அது பஸ் ராஜா. சும்மா இருக்குமா புள்ள? அடுத்த கொஸ்டின் வந்துரும், பாப்பா அது ஏன் அப்பா ரோத சுத்துது?
பாப்பா ஒரு பாப்பாரு, நானே இவ்வளவு பிரச்சனை, பிசினஸ் பிரச்சனை, அட தலை சுத்துதுடா, கொஞ்சம் வாயை பொத்துட்டீங்கன்னு. அவன் சும்மாவா இருப்பான்? அடுத்த கேள்வி வந்துடும். எப்படி பசி வருவதோ, ஏன் லஞ்ச் டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் தான் தருவேன், அது என்ன 1:30 மணிக்கு உமா கேட்டா பிடிக்கும், அது என்னம்மா 4 மணிக்கு கேள்வி மறுபடி கேட்கிற? ஒரு நைட்டுக்கு சாப்பிட்டா போதும். சின்னது 1.5 மணி நேரத்துல கேட்டா சின்ன சின்ன அழுது கேட்டா கொடுப்பாங்க பாலை. இறைவன் பாலை ரெடி பண்ணிடுவான், ஃப்ரெஷ்ஷா கொடுத்துருவான். விளங்குச்சா? புள்ளைக்குரிய எல்லாம் ரெடி ஆயிரும் மாதிரி. அடுத்த கேள்வி வரும், பாப்பா புகை போகுது பாப்பா, அது ஏன் பாப்பா போகுதுன்னு கேட்பான். ஒரு அட்டி எனக்கு போக போகுதுடா, இதுக்கு மேல சொல்லாத, நிப்பாட்டு. நாங்க எதை ஆஃப் பண்றோம் தெரியுமா? இந்த பிரெயின் இன்ஜினை ஒன்னாக்கணும்டா டேட்டா வேணுமா, தகவல் வேணுமா. எந்த புள்ளோட மூளையில தகவல் கூட இருக்குதோ, நம்ம மாரியா மொண்டசரி என்ற ஒரு அம்மா அவ கண்டுபிடிச்ச ஒரு புக் எழுதுறா, அப்சார்ப் அண்ட் மைண்ட். அந்த புக்குக்கு போறதான் மொண்டசரி மொண்டசரி, இப்ப நர்சரி என்றீங்களே பாடல் பாடசாலை, அந்த அம்மா பேர்ல வச்சதுதான். உறிஞ்சி எடுக்கும் குழந்தை, அது ஆற்றலை நினைச்சும் பார்க்கல. என்ன அது, நீங்க உலகத்துல 50 மொழியை போட்டாலும் 50 மொழியையும் ஒரு டாக்டரால் முடியாதான் சின்ன குழந்தை உரியுமா? அவ்வளவு ஆற்றல், அமேசிங் என்றான். சின்ன குழந்தைய லேசா பார்க்க வேணான்றான். அது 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 என்னன்னே நமக்கு தெரியல. நான் என்ன குர்ஆன மனப்பாடமாக்கிட்டு யோசிக்கிறோம், அதை தாண்டி மனப்பாடமாக்கு. அப்படி ஒரு ஆற்றல் அந்த பிரெயின்ல எல்லாம் வச்சிருக்கிறான். வச்சா அது ஒன்னாகிற டைம்ல வயிற்றுக்கு பசி வந்து எதுக்கு வருவது? உடல் நடக்க வேலை செய்யணும்டா எல்லா செல்லும் பசிக்குதுன்னு கேட்கும். அப்பதான் நம்ம உள்ளுக்குள்ள அனுப்பி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துருவோம். கால் நடக்கிறதுக்கு, கண்ணு பாக்குறதுக்கு, காது கேட்காம ஒரு ஆள் நீங்க பசியில இருங்க பார்ப்போம், கண்ணு தெரியாம போயிரும். உங்க கண்ணு குருடா இல்ல, வாயால உள்ள போட்டா கண்ணு விளங்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் நார்மல் ஆயிரும். இப்ப கொஞ்சம் சுகர் கம்மி ஆயிட்டு, ஏன்டா இப்ப கண்ணு தெரியலன்னா சாப்பாடு போகல. இதே மாதிரி மூளை வேலை செய்ய அதுக்கு ஒரு வேலை தேவையா. காரை கொண்டாந்து வச்சுட்டோம், பெட்ரோல் அடிச்சாதான் கார் போகும். மூளை வேலை செய்ய என்ன வேணும் தெரியுமா? தகவல் வேணுமா. அந்த தகவலை நீங்க சொல்லி கொடுக்க கூடாதான், அதுவா கேட்குமா. மாமா ஏம்மா இந்த ஃபேன் சுத்துது, ஏம்மா இந்த மைக்கு சத்தம் கேக்குது? அது கேட்கிற நேரம் மடத்தனமா என்னமோ கேக்குது போல உளறது மாதிரி நினைக்க கூடாது. அவன் அந்த டைம்ல கொடுத்தான் கொடுத்தான் கொடுத்தான். நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? நீ கேட்காது, நான் சொல்லித்தாரதை மட்டும் கேளு. இது மைக் படமாக்கு, அது மேலே கீழே முழிக்குது. எதுக்கு மைக் எனக்கு? அது கேட்ட கேள்விக்கு தான். பசிக்கிற நேரம் தான் சாப்பாடு கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு பசி இல்ல, நம்ம நாட்டுல அதுவும் தலைக்கீழ தானே. பிள்ளைகள் பசி பொறுக்குமா? பொறுக்காது. ரமலான் காலத்துல பார்த்துருப்பீங்க, புள்ளை எப்பமா பாங்கு சொல்லுவாங்க. பெரியவங்க பொறுத்தாலும் அது தொண தொண நினைக்கும். சின்ன பிள்ளைக்கு நான் கண்டிக்கிறேன், சாப்பாடு எடுத்துட்டு போய் உருண்டை பிடிச்சிட்டு உம்மா பின்னாடி ஓடுவா, வாயத்துறமா, இது காக்காக்கு, இது மாமாக்குன்னு கொடுப்பாங்க. அட புள்ள வந்து ஓடும் சோற கண்டா வேணாம், ஏண்டா சாப்பாடை கண்டா பயம். பசி இல்லாத நேரம் டைம் ஷெடியூல்ல சாப்பாடு கொடுக்கறது. அதுக்கு இதுக்கு மேல ஏனாமா உள்ள போட்டா வெளியே வந்துருமான்னு சொல்ல தெரியல, அது ஓடிரும். ஏண்டா நமக்கு தேவைப்பட்டால் தான் போகணும், தேவைப்படாம போட்டோன்னு வைங்க, போட்டதும் சேர்ந்து வெளியே வந்துரும். என்னை ஒரு வீட்டுல கொண்டு போய் சாப்பாடு தந்து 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 வாழைப்பழத்தையும் தந்து இன்னொரு வாழைப்பழத்தையும் தந்தா இதுக்கு மேல போட்டா சேர்ந்து வரும். இதோட நிப்பாட்டுங்க, இதுக்கு மேல வட்லாப்பம் உள்ள போறதெல்லாம் எல்லாத்தையும் காண வேண்டி வரும். ஏண்டா லெவல் பண்ணிட்டான். இதே மாதிரி பிள்ளைகளுக்கு தேவைப்பட்டது. சில நாடுகள்ல சட்டம் தெரியுமா, பாலர் பாடசாலை ஏபிசி சொல்லி கொடுத்தா ஃபைன் பண்ணிடுவான் கவர்மெண்டால வந்து. எப்படிப்பா திணிச்ச? லண்டன்ல 3 வருஷமா டீச்சர் கிரவுண்ட்ல தான். நம்ம நாட்டுல என்ன சொல்லுவான், இந்த ஸ்கூலுக்கு சேர்த்துடவே கூடாது, விளையாட்டு. டீச்சர் பாத்தீங்களா, அவங்க சேர்ந்து விளையாட்டு, நாங்க சல்லி கொடுக்கிறோம் பிளே கிரவுண்ட்ல. இதுக்கு பேர் பிளே கிரவுண்ட் இல்ல பிளே தெரப்பி. அந்த 3 வருஷம் பிளே கிரவுண்ட்ல இருந்தேன்னு வைங்க, குழந்தையோட மாற்றமே வேற, அது வேற ஸ்டடி, அதெல்லாம் விட்டுருங்க. நான் என்ன உங்களுக்கு சொல்ல வரேன்டா, இந்த கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாம் உலகத்துல நிறைய இருக்குது. இது பாய்லர் கோழியில மட்டும் இல்ல, மனிதனை அறிவாளியாக்குவதற்கு எக்கச்சக்கமா கண்டுபிடிச்சிட்டான். நம்ம என்ன பண்ணிட்டோம்டா, இது நமக்கு தெரியல. எப்ப அப்பம் பாட்டன் காலத்துல இருந்து ஏதாவது ஒன்று சொன்னா அதையே சொல்லிட்டு வர்றது. அதுக்கு மேல மொடனா என்ன பாச்சு என்ன செஞ்சா, நாம் அதனால் பெரியவர்களே, இறைவன் ஒரு புல்லை எடுத்துட்டு வீசுதா, அதுக்கு பின்னாடி அர்த்தம் இருக்கேன்னு நினைச்சிருங்க. கடிக்குதா அர்த்தம் இருக்கேன்னு நினைங்க. எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கிறது, உங்களுக்கு தெரியல. ஒரு பையன் கிளாஸ்ல சரியான சண்டு, அவ்வளவு வேணாம், நீங்க போய் ஒருத்தன் கொலகாரனா பாக்குறீங்கன்னா அவனை வச்சு ஹிஸ்டரிய கிண்டி பார்த்த, ஏன்பா கொலகாரன்டா, அவங்க வாப்பா கடுமையா பிடிச்சி அடிச்சிருந்தான்னு வைங்க, every action has a reaction, எல்லா செயலுக்கும் மறு செயல் இருக்குது. ஸ்கூல்ல ஒருத்தன் அடிச்சுட்டே இருக்கிறான், ஏன்ட்டு அப்படி இதுக்கு முன்னாடி வந்தாங்க, என்னப்பான்னு கேட்டேன், ஏன்பா உங்க வாப்பா என்ன பண்ணுவார் உம்மா என்ன பண்ணுவான்னு கேட்டேன். வாப்பாக்கு கடுமையான பயம், எப்ப பார்த்தாலும் சைத்தா மாதிரி இருப்பான் இவன், பிடிச்ச அடி அடின்னு அடிப்பாரு. இவன் அத்தனை அடியை வாங்கிட்டு போய் பக்கத்துல உள்ளவனுக்கு ஒரு அடி ஸ்கூல்ல. எப்ப பார்த்தாலும் ஸ்கூல் இது அப்படியே நடக்குது. இவன் அடிக்க வீட்டுக்கு கம்ப்ளைண்ட் வர, வாப்பா அடிக்க இவன் திரும்ப போய் அந்த அடி அங்க கொடுக்க திரும்ப கம்ப்ளைண்ட் வர, இப்படியே போகுது. பிரச்சனை வாப்பாட்ட, பொடியன்ற பிரச்சனை இல்ல, இந்த மூளை இயங்குற சிஸ்டம் தெரியல. இந்த மூளைக்கு இந்த கல்வி இயங்குற ஒரு சிஸ்டம் இருக்குது. அது ஒன்றை எடுத்தா ஒன்றை கொடுக்கும். ஒரு புள்ள அட்வான்ஸ் லெவல் ஓஎல்லாம் 9 எடுத்துட்டு, உமா டீச்சர் நல்ல புள்ள, அந்த புள்ள என்ன ஆச்சுன்னா எக்ஸாம் எழுத முடியாதுன்னு வருவது. நான் உங்களுக்கு ஒரு சும்மா சொல்றேன், பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்க. இதெல்லாம் படிக்கணும்ன்றேன். நம்ம பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு இந்த பேசிக்க படிச்சாதான் எங்க பிள்ளைகளை அறிவாளியாக்கலாம். அப்ப அந்த உம்மா கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தா என்னன்னு கேட்கிறேன். இந்த புள்ள 9 ஏ எடுத்தது, இப்ப டாக்டர் ஆகலாம், அவ்வளவு மெமரி பவர் இருக்குது, அவ்வளவு டேலண்ட். இப்ப எக்ஸாம் எழுத மாட்டாவான்.
ஒரு கவுன்சிலரை பொறுத்தளவுல எழுத மாட்டான்டா எழுதுங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்க போய் எக்ஸாம் ஹாலுக்கு போங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அது அட்வைஸ். எக்ஸாம் எழுதுங்கன்னு சொல்லாம அது பேச்சு முடிகிற நேரத்தில் நான் எக்ஸாம் எழுத போறேன்னு சொல்லணும், அதான் சக்சஸ். இதுக்கு உலகத்துல கண்டுபிடிச்சாங்க நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம். தொடாம ஒன்னும் பண்ணாம சொன்ன கதையை மட்டும் கேட்டுட்டு இருந்து அந்த பிரெயினுக்கு பம்ப் பண்ணுவாங்க, NLPன்னுவாங்க, நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராம். நான் என்ன பண்ணினேன், 2.5 மணித்தேலம் உட்கார்ந்து பேசுறதை கேட்டேன். அந்த புள்ள ஒரு அரை மணித்தேலம் பேசிச்சு, ஒரு மணித்தேலம் பேச்சு. நான் என்ன பண்ணேன்டா கண்டுபிடிச்சிட்டேன். மூளையில இது எமக்டலான்னு ஒரு பகுதி இருக்குது, அதுல ஒரு பயம் உருவாயிட்டு இப்ப அந்த புள்ளையோட மனசுல ஸ்ட்ரெஸ் இருக்குது. அது ஏன் எதுக்குன்னு சொன்னா டைம் போதாது. இது நடந்த உடனே நான் என்ன பண்ணேன், எக்ஸாமுக்கு போமா நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல, வல்லாஹி முடிய எழும்பி நான் போறேன் சார், நான் சத்தியமா எழுதுவேன். அல்லாஹ் மீது ஆணையாக 2.5 மணித்தியாலமா நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல, நீ எக்ஸாம் போகணுமான்னு. நான் செஞ்சது சின்ன தியரி. பிரெயின்ல ஒரே நேரத்துல ரெண்டு இருக்காது, அது எனக்கு தெரியும். என்ன இருக்காது? ஸ்ட்ரெஸ்ஸிங் கன்ஃபிடன்ட் ரெண்டும் ஒரே நேரத்துல இருக்காது. ஒரு ஆள் ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் வந்தா கன்ஃபிடன்ட் ஓடி போயிடும், கன்ஃபிடன்ட் உள்ள வந்தா ஸ்ட்ரெஸ் காணாம போயிடும். இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு புள்ள வீட்டுக்கு வந்து முழிக்குதுண்டா பிரச்சனை எங்கன்னு கண்டுபிடிக்கணும். நீங்க படிக்கணும் என்று சொல்றேன். அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நீங்க ஏமா ஸ்கூல் போறீங்க போகல எக்ஸாம் போறீங்கன்னா கேட்க தேவையில்லை. பிரெயின் ஸ்ட்ரெஸ் ஆகிக்க அமெக்டலா ரிலீஸ் பண்ணணும். கன்ஃபிடன்ட் கொடுத்தேன், கொடுத்துட்டே போனேன். புள்ள கன்ஃபிடன்ட் ஆனோடனே ஸ்ட்ரெஸ் காணாம போச்சு. புள்ள எலும்பி சொல்லிச்சு, ஆமா சார் நான் போவேன்ட்டுச்சு. இவ்வளவுதான். அல்லாஹ் படைச்சு சில விஷயங்களை வச்சிருக்கிறான், கண்டுபிடிச்சு அது உள்ளுக்குள்ள போட்டோன்னு வைங்க கிளியரா போயிரும். அதெல்லாம் பெரிய புதுமை இல்ல. நம்ம பிள்ளைகள் ஒரு சில இடங்களில் நம்ம அதை தவறினால் என்ன பண்ணணும் என்று தெரியாட்டி. நேத்து கூட ஒரு ஆள் கால் பண்றாரு, பாருங்களேன், நல்லா இருந்தா கேம்ப் போயிட்டான், இப்ப எங்கெங்கயோ தூக்கிட்டு போறான், உங்கள்ட்ட பேசுறேன். இப்படிதான் நான் செய்யறது இல்லம்மா, நான் வேணுமெண்டா தர்றேன், நான் கல்முனை போறேன் இப்படின்றேன். இல்ல சீக்கில கொண்டு போயிருவாங்க, பார்த்து கொஞ்சம் பாருங்களேன். கேம்புக்கு போயிட்டானா உளறானா, உளறலாம், சின்ன பிரச்சனை நடந்துரும். இன்னும் இரும்பாலையா படைக்கப்பட்டிருக்கிறோம். எங்க மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தேசிக்கா வெட்டினா சரி, காத்துல வீசினா சரி, ஏதோ பண்ணினா சரின்னு நினைக்கிறாங்க. அங்கதான் பிரச்சனை. அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் படித்து நம்ம பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்கணும்.